நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாட்டில் இன்று மிகப்பெரிய சாலை விபத்து. கிணத்துக்கடவிற்கும் பொள்ளாச்சிக்கும் இடையே உள்ள தாமரைக்குளம் பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த கார் அடுத்தடுத்து இரு சக்கர வாகனங்கள் மீது மோதல். சம்பவ இடத்தில் ஒருவர் பலி எனவும் 5 பேர் படுகாயத்துடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் மலர் வணிக வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட புதிய ஆர்கானிக் சந்தையை MLA Prakash அவர்கள் துவக்கி வைத்தார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடந்த தமிழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தமிழகத்தில் முதலீடு செய்யும்படி அமெரிக்க நிறுவனங்களை இந்திய வம்சாவளி மக்கள் தூண்ட வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே கல்வார்பட்டி ஊராட்சியில் விவசாயி ஒருவருக்கு சொந்தமான ஆடுகளை தெருநாய்கள் கடித்து குதறியதில் சுமார் 7000 மதிப்புள்ள 6 ஆடுகள் உயிரிழப்பு. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரை செல்லும் வண்டி எண் 20691 அந்தோதயா எக்ஸ்பிரஸ் வண்டியில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் அடிபட்டு இறந்த பெண்மயில் உடல் கைப்பற்றப்பட்டு வனத்துறை காவலர் அபுபக்கர் சித்திக் என்பவர் வசம் ஒப்படைப்பு. மனிதன் வாகனத்தில் அமர்ந்ததும் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறான். அதே மனிதன் விபத்து ஏற்பட்ட பின் அந்த மனிதனை ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு போகும் வேகம் மணிக்கு 100 கிலோமீட்டர். மனிதன் இறந்துவிட்டான் என்று உடலை வீட்டிற்கு கொண்டு போகும் வேகம் மணிக்கு 50 கிலோமீட்டர். உறவுகளிடமிருந்து அந்த உடலை மயானத்திற்கு கொண்டு போகும் வேகம் மணிக்கு வெறும் 20 கிலோமீட்டர் தான். நாம் உயிரோடு இல்லை என்றால் நேரத்திற்கு கூட நாம் தேவையில்லை என்ற நிலை. அதனால் மனிதனே, நீ நன்றாக யோசி. உயிரை காக்க வேகத்தை குறைத்து சாலை விதிகளை மதித்து கவனமாக செயல்பட்டால் சாதனைகளை சாதிக்கலாம். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.